ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். காளிப்பட்டி தேர் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆட்டியாம்பட்டி தாண்டி அடுத்த ஸ்டாப்பில் இருக்குதுங்க. காளிப்பட்டியில் வந்து முருகன் கோயில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. ஆட்டியாம்பட்டிக்கு முறுக்கு எப்படி ஃபேமஸோ காளிப்பட்டிக்கு முருகன் கோயில் தான் ஃபேமஸுங்க. இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் தைப்பூசத்தப்ப பார்த்திங்கன்னா பயங்கர கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மா எல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த காளிப்பட்டி கோயிலுக்கு வருவாங்க. அவ்வளோ பழமையான கோயில் தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது கோயிலுக்கு வெளில வாசல்லே பார்த்திங்கன்னா ரெண்டு தேர் வச்சுருப்பாங்க, சின்ன தேர் பெரிய தேருன்ட்டுங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் திருவிழா அப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தேரும் இழுத்து ஒரே கோலாகலமாக தாங்க கொண்டாடுவாங்க. அது கோயிலில் சாமி கும்பிட்றது ஒரு பக்கம் இருந்ததுன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருக்குங்க. இல்லாத பொருளே இருக்காது, அவ்வளோ கடை இருக்கும். ஸோ அந்த கடையெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக தாங்க இருக்கும். கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க அலௌடு இல்லைங்களா? ஸோ நான் சுற்றி வெளில மட்டும் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேங்க. உள்ள சாமி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கே கோயிலுக்கு போகலைங்க. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும், உள்ள சாமியே பார்க்க முடியாது. ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தாங்க போயிருந்தோம். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு காலைல நேரமே போயிட்டாங்களா, அதனால் உள்ள கூட்டமே இல்லை. நல்லா திருப்தியாக சாமியை கும்பிட்டு தான் வெளில வந்தோங்க. அது இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருநீர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கோயிலில் கொடுக்குற மாதிரி திருநீர் கொடுக்க மாட்டாங்க. காளிப்பட்டி கோயிலில் மட்டும் பார்த்திங்கன்னா திருநீர் வந்து வித்தியாசமாக தாங்க இருக்கும். எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கரும்பு சக்கை இருக்கு இல்லைங்களா, கரும்பு சக்கையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை எரித்து அதில் வர சாம்பலை தாங்க திருநீராக கொடுப்பாங்க. பல வருடங்களாகவே அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க, இன்னமும் அப்படி தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த திருநீரே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நர நரன்னு திக்காக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். அது காளிப்பட்டி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் அடுத்த ஃபேமஸான விஷயங்க. அது காளிப்பட்டி நோம்பி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏராளமான பேருங்க கோயிலுக்கு பின்னாடி பஞ்சாமிர்தம்லாம் செஞ்சுங்க சாமிக்கு படைச்சிட்டு வரவங்க எல்லாத்துக்குமே பிரசாதமாக கொடுப்பாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு தைப்பூசத்தன்னைக்குங்க காளிப்பட்டி கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப ஆசையாக தான் இருந்தது. முருகரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடியலைங்க. நான் ஊரில் கல்யாணத்துக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, ஸோ அங்கே வந்து என் ஹஸ்பண்டோட தாய் மாமா வீட்டில் தான் இருந்தேன். என்னமோ நினச்சிக்கிட்டே இருந்தாங்க, எப்படியோ போய் பார்த்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னவோ தெரியலிங்க, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாய் மாமா இருக்காங்க இல்லைங்களா, அவரோட தாய் மாமா அவங்களோட மருமகளோட பாட்டிங்க கோயிலுக்கு போயிட்டு பஞ்சாமிரதெல்லாம் வந்து செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு திருநீர் பஞ்சாமிரதமும் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக சாயங்காலம் கொடுக்குறாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம கோயிலுக்கு போகணும்னு நினச்சோம், பட் நம்மளால் போக முடியல. பட் நம்மளை தேடியே பிரசாதம் வந்ததை பார்த்து மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுங்க. நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் இல்லைங்க, அதே மாதிரியே தாங்க நடந்தது. எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஏன்னா காளிப்பட்டி கோயிலில் வந்து பஞ்சாமிரதம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஏன்னா பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் போடுவாங்க, வேணுங்கிற ஃப்ரூட்ஸ் போட்டுக்கலாங்க. தேங்காய் போடுவாங்க, நாட்டு சர்க்கரை, பேரிச்சம்பழம் எல்லாத்தையுமே போட்டு அதை சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இன்னுமே கூடுதல் சுவையாக தாங்க இருக்கும். உண்மையாலுமே என்னால் நம்பவே முடியல. நான் நைட் ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருந்தேன், எப்படி நமக்கு வந்தது, நம்ம நினச்சிட்டு தானே இருந்தோம் கோயிலுக்கு போனால் பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முருகரே வந்து கொடுத்த மாதிரி தாங்க இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நினைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும். அதுக்கப்புறங்க சாமிலாம் கும்பிட்டு வெளில வந்தோன்னா நிறைய பிரசாதம்லாம் இருக்குங்க. எல்லா பிரசாதம்லாம் சாப்பிட்டு கோயிலை விட்டு வெளில வந்தோனையுங்க எந்த கடைக்கு போகிறதுனே தெரியாது. திரும்புகிற பக்கம்லாம் கடை மட்டும்தாங்க இருக்கும். அவ்வளோ கடைகள் இருக்கும், எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குங்க. நம்ம வாங்குறோமோ வாங்கலையோ வேடிக்கை போய் பார்க்குறதே ரொம்ப ஒரு ஆசை தாங்க. அது காளிப்பட்டி கோயில்னாவே ஃபேமஸான விஷயம் என்ன அப்படின்னா இந்த சேர் மிட்டாய் தாங்க. சேர் மிட்டாய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சேர் மிட்டாய்ங்கிறது என்ன அப்படின்னா நம்ம ஊர் தேங்காய் மிட்டாயெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதே தான் இங்கே வந்து சேர் மிட்டாய்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அடுக்கி வைக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த பிரமிட் பிரமிடாக தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அது சின்ன பிள்ளைகள்லாம் அப்பா அம்மா கூட வரும்போது பார்த்திங்கன்னா இந்த கலர் வாங்கலாம் அந்த கலர் வாங்கலாம்னு ஒரு ஒரு கலர்லேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு போவாங்க. பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே சேர் மிட்டாய் தான் வச்சுருப்பாங்க. நிறைய வந்து கடைகள் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு ஆளுங்க தான் வச்சுருப்பாங்க. பட் வந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக அது மட்டும்தாங்க இருக்கும். அதை பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும், கலர் கலராக இருக்குங்களா. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக தாங்க இருக்கும். இந்த சேர் மிட்டாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே செய்கிறாங்க அப்படின்னா இந்த கடை இருக்குது இல்லைங்களா, இப்போ அடுக்கி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு பின்னாடியே ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ஃபேமிலியாகவே வந்து தங்கிக்கிறாங்க. நோம்பி வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு வாரம் வரைக்கும் தங்கிங்க. அப்போ அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு செஞ்சு இந்த மாதிரி வந்து வெளியில் கொண்டாந்து அடுக்கி வச்சிடுறாங்க. ஒரு சில கடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளிங் ரேப் போட்டுமே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, குப்பை படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காளிப்பட்டி தேருக்கு அந்த தைப்பூசத்தன்னைக்கு மட்டும்தாங்க இந்த சேர் மிட்டாய் செய்வாங்க. மற்ற நாளில் என்றைக்குமே இந்த காளிப்பட்டி கோயிலை பார்க்கவே முடியாது. ஸோ வருஷம் வருஷங்க எதை பார்க்கறதுக்கு மக்கள் வராங்களோ இல்லையோ இந்த சேர் மிட்டாய் பார்க்கறதுக்காக வச்சு கண்டிப்பாக வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற எல்லா கடையுமே இருந்தது. நிறைய வந்து இந்த பொட்டு கிளிப்பு அந்த மாதிரிலாம் நிறைய ஆக்சசரிஸ்லாம் இருந்ததுங்க. ஸோ நம்ம வேற ஊருக்கு வேற போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டிக்கர் போட்டு பூவு அந்த மாதிரி கிளிப்ஸு அந்த மாதிரி எல்லாமே ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டேங்க. இந்த மாதிரி கிளிப்ஸு பேண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீப்பாக தாங்க இருந்தது. ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்னு போட்டிருந்தாங்க. நல்ல ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஸோ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரே கடையில் எல்லா ஐட்டமுமே வாங்கலிங்க.
ஸோ ஒரு ஒரு கடைக்கும் போய் ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம்னு வாங்கிட்டு இருந்தேன். ஸோ that வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடைக்கும் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருந்தோம். ஸோ நானும் அம்மாவும் மட்டும்தாங்க போயிருந்தோம், பைக்லேயே போயிட்டோம். ஸோ போயிட்டு ஃபுல்லாக ஒரு ஒரு கடையும் சுற்றி பார்த்துட்டு நல்லா பழமை பேசிட்டு வந்தோங்க. அது இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீர்தட்டு வந்து இப்போ பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு இல்லைங்க, இந்த வெள்ளியில் ஜெர்மன் சில்வரில் வைக்கிறது. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி பிளாஸ்டிக்லேயும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸாக என்னமோ சொல்லியிருந்தாங்க. ஸோ டிசைனுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் மாறுதுங்க, சைஸுக்கு தகுந்த மாதிரி. பெருசாக இருந்தது அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. கொஞ்சம் சின்னது அப்படின்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு பிளேட் மட்டும் வாங்கிக்கிட்டேன். அச்சசல் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர் மாதிரியே தாங்க இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய க்யூட் க்யூட்டான ஐட்டம்ஸ்லாம் இருந்ததுங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக தான் இருந்தது. ஸோ வாங்குறமோ இல்லையாங்க, ஒரு ஒரு ஐட்டமும் வந்து பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து விண்டோ ஷாப்பிங் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த ஐட்டம்ஸை பார்க்குறதே ஒரு ஆசை தாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா என்னமோ நம்ம ஒரு பத்து ஐட்டம் வாங்கினதுக்கு சமமாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த விண்டோ ஷாப்பிங்கு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா இதெல்லாம் வாங்கிட்டுங்க, டாய்ஸுமே நிறைய வச்சுருந்தாங்க. கிட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பையன்லாம் ஊரில் இருந்தாங்களா, சரி ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் தாங்க போயிருந்தேன். இந்த வாழை இலை பிளேட்டுமே கூட இருந்தது. இப்போ எல்லா கடையிலுமே இது கிடைக்கிது. எனக்கு என்னென்னா இந்த மாதிரி திருவிழாக்கெலாம் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அங்கே வந்து வாங்குறது ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து திருவிழா டைமில் மட்டும்தான் கடை போடுவாங்க, மற்ற கடை மாதிரி பெர்மனெண்ட்டாக இருக்காது இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கும் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன இது பண்ணுற மாதிரி இருக்கும், நம்ம சைட்லேருந்து பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ திருவிழா எங்கே போட்டாலுங்க சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமுமே அங்கே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தோசை நல்லா வரத்துக்குங்க. தோசைக்கல்ல வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு ஊற்றுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா குச்சியில் வந்து காட்டன் துணி நல்லா சுற்றி இந்த மாதிரி தேய்ப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உட்லேயே இந்த மாதிரி பெரிய சைஸாக வந்துருச்சுங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா காட்டனில் வந்து துணியை வந்து ரெண்டு லேயராக சுற்றி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பத்து ரூபான்னு சொன்னாங்க. சரி எப்படி தான் இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள்ஸ்லாம் போடுற ஹோல்டருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதுவும் ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுங்க ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் ஒரு சைடு ஃபுல்லாக பொட்டு மட்டும்தாங்க இருந்தது. அவ்வளோ டிசைன்ஸ் இருந்தது. ஸோ நான் எப்படியும் பொட்டு வாங்குற பிளான் இருந்ததுங்களா, ஸோ அது எல்லாமே அங்கேயே வாங்கிட்டேன். ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரீசனபிளாக தாங்க இருந்தது. இந்த ரோஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து எவ்வளோ சொன்னாங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸோ ஃபிஃப்டி ருபீஸோ சொன்னாங்க. ஸோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பென்னு தாங்க. இங்கே பாருங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கன் ஷேப்பில் எல்லா ஷேப்லையுமே வச்சுருந்தாங்க.
ஸோ ஒரு ஒரு ஐட்டமுங்க எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியல. சின்ன பிள்ளையெல்லாம் இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரும்போதுங்க அம்மா வந்து ஒரு நாலஞ்சு தடவை சொல்லி தான் கூட்டிகிட்டு வருவாங்க. ரெண்டே ரெண்டு பொம்மை தான் வாங்கி தருவேன், அதுக்கு மேலே நீ வாங்கவே கூடாதுன்னு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. எப்படி வந்து பார்த்தாலுங்க போகும்போது வந்து சோகமாக தான் போவேன், எதுவுமே வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதை வாங்குறது விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு வந்து இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருச்சுங்களா. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக தான் இருந்தது. அது அம்மா கூட போனோடனே செம்ம ஜாலியாக இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரமே வந்துட்டோங்க. ஒரு எட்டு மணிக்கெலாம் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து செம்ம க்யூ இருக்குன்னு நினச்சிட்டு தான் வந்தோம். உள்ளே கூட்டமே இல்லைங்க. வெளில வந்து சாமிக்கு மாலை வாங்கிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, கல்லுப்பில் வந்து கொஞ்சம் மிளகு, அதுக்கப்புறம் மஞ்சளும் குங்குமமும் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அது என்ன பண்ணுறாங்கனாங்க, அதை வாங்கிட்டு போய் ரெண்டு தேர் இருந்தது இல்லைங்களா, முன்னாடியே வீடியோவில் காமிச்சேன் இல்லைங்களா. ஸோ அந்த தேர்கிட்டங்க இந்த கல்லுப்பை வந்து சாமிக்கு போட்டு போட்டு வராங்க. திஷ்டிக்கு நம்ம நினச்சது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இது போடுவாங்களாமாங்க. ஸோ அதை வந்து போட்டுட்டு நாங்கள் உள்ளே போய் டக்குன்னு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் மதியம்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் அங்கேயே தாங்க இருந்தோம். எட்டு மணிக்கு போயிட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஒரு ஒரு கடையும் நல்லா ரசித்து பார்த்துட்டு அப்புறம் தான் வந்து நாங்கள் கிளம்புனோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக அந்த மொபைல் ஷேப்பில் வரும். கரெக்டாக அந்த ரிங்கில் வந்து அந்த ஸ்டிக்கில் வந்து அந்த ரிங்கை வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாஸ்க்கு, அதுக்கப்புறம் குட்டி குட்டி ரோசஸ்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெக்கரேட்டிவ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒன்று வந்து இருபது ரூபா முப்பது ரூபான்னு சைஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து அந்த காட்டியம்பட்டி கிட்ட வரும்போதே பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்தே உங்களுக்கு தெரியும், அங்கேருந்து ஏகப்பட்ட கடை இருக்க ஆரம்பிச்சிருங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாட் பாட்டாக நிறைய கடை இருக்கும். உண்டிலாம் கூட இன்னுமே நிறைய பேர் வச்சுருக்காங்க. நிறைய டிசைன்ஸுமே இருந்தது. அதுக்கப்புறம் பீங்கான் ஜார் எல்லாமே இருந்ததுங்க. பீங்கான் ஜார்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜார் வந்து எண்பது ரூபா அந்த மாதிரி இருந்ததுங்க, சின்ன சைஸு. பெரிய சைஸாக இருந்ததுன்னா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி இருந்தது. நிறைய ஷேப்பில் சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு ரெண்டு ஜார் குட்டி குட்டியாக வாங்கியிருந்தேங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் உப்புலாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வர ஜார்லாம் பார்த்திங்கன்னா வெளில என்ன கலர் இருக்கோ உள்ளேயும் அதே கலர் தாங்க வருது. பட் இந்த ஜார்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஒயிட்டாக தான் இருந்தது. ஸோ நான் இந்த ப்ளூ கலர் தான் வந்து குட்டியாக ரெண்டு வாங்கியிருந்தேங்க. எண்பது ரூபாய் என்னமோ சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க, பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக தான் இருந்தது.
இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தம்பியோட ஃப்ரெண்டோட அப்பா அம்மாங்க. சின்ன வயசுலேருந்தே அங்கிள் ஆண்டி நல்ல பழக்கம். ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டுங்க. நல்லா பேசுவாங்க, சூப்பராக பார்த்துப்பாங்க. ஸோ நம்ம எப்பயுமேங்க கோயிலுக்கோ எந்த விசேஷத்துக்கு போனாலும் நமக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேராச்சும் நம்ம பார்த்துருவோம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ அங்கிள் ஆண்டியுமே பார்த்தோங்க. சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய அப்பளம்லாம் வந்து திருவிழா எல்லா ஊர்லேயுமே திருவிழா டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய அப்பளம் இல்லாத இதே இருக்காதுங்க. மிளகா பஜ்ஜி, பெரிய அப்பளம், கரும்பு ஜூஸுங்க. இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாக எந்த ஊரில் திருவிழா நடந்தாலும் இருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா அங்கிளே வந்து சேட்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ சாப்பிட்டு அப்புறம் அப்படியே அந்த பக்கம் போனோங்க. கரும்பு ஜூஸ்லாம் இருந்தது. ஸோ அதையுமே குடிச்சிட்டு அடுத்தடுத்துன்னு ஒரு ஒரு கடைக்காக போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த பெரிய அப்பளம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து பேக்காவுமே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பேக் வந்து தேர்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ்னு கவுண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது முடிச்சுட்டு அம்மா வந்து பார்த்திங்கன்னா கரும்பு ஜூஸோட ஒரு பெரிய ஃபேன் தான். எங்கே வந்து நாங்கள் வெளியில் போனாலுங்க கரும்பு ஜூஸ் கடையை பார்த்துட்டாங்கன்னா நாங்கள் நிறுத்திடுவோம். ஏன்னா அம்மாவுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். அங்கே நிறுத்திட்டு அவங்ககிட்டே சொல்லுவாங்க, ஐஸ் போடாதீங்க, இப்படி போடாதீங்க, இஞ்சி போடாதீங்க அப்படின்ட்டு நிறைய வந்து சொல்லுவாங்க. கஸ்டமைஸ் பண்ணி தான் கேட்பாங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அம்மா சொல்கிற மாதிரி ஐஸ் போட்டாலுமே அதோட டேஸ்ட் கொஞ்சம் சல்லுன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஐஸ் போடாமல் குடிச்சு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சாமியானா மாதிரி போட்டு ஏகப்பட்ட கரும்பு ஜூஸ் கடை இருந்ததுங்க. அதுவும் காலைல நேரமே போகணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. கடை எல்லாமே க்ளோஸ்டாக தான் இருந்தது. அது முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகும்போது ஜே ஜேன்னு எல்லா கடையுமே வந்து பயங்கர க்ரௌடடாக இருக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ கரும்பு ஜூஸ்லாம் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து இருபது ரூபா முப்பது ரூபான்னு அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி மாறுச்சுங்க. அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இங்கே காளிப்பட்டியிலிங்க யார் வந்தாலுமே கண்டிப்பாக இந்த இரும்பு பாத்திரம் வாங்குவாங்க. யாராக இருந்தாலும் இரும்பு பாத்திரம் வாங்கினா காளிப்பட்டி தேரில் வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. இரும்பு வடை சட்டி, அருவாமனை, அதுக்கப்புறம் கொடுவா, அந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் எல்லாத்தோட வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாங்க காளிப்பட்டி கோயிலேருந்து வாங்கினா ஒரு இரும்பு பாத்திரமாச்சும் இருக்கும். அம்மா அம்மாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அருவாமனை, அதுக்கப்புறம் முறுக்கு புளியறது எல்லாமே இங்கே தான் வாங்கியிருந்தாங்க. ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தாங்க இருக்கும் மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது. அது இந்த உலக்கெல்லாம் கூட வந்து நிறைய சேலுக்கு இருந்ததுங்க. ஸோ முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக்கையெல்லாம் வந்துங்க இந்த கருங்காலி மரம் இருக்கு இல்லைங்களா, அதில் செய்வாங்க. இப்போ வர உலக்கெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியலிங்க. அதுவும் வந்து இப்போல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரெண்டாங்க, கருங்காலி மாலை போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து நிறைய பேர் கருங்காலி மாலை போடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளியில் வந்து அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும். பட் என்னோட அக்காலாம் என்ன சொன்னாங்கன்னா ஒரு சிலருக்கு அது சேர மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. பட் அது எந்த அளவுக்கு வந்து உண்மைன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அம்மிக்கல், ஆட்டாங்கல், அதுக்கப்புறம் வந்து அந்த மோட்டர் பிஸ்டல் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே இருந்தது. ஸோ இப்போ வந்து பணியார கல்லெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. அந்த கல்லில் தான் வச்சுருந்தாங்க. ரொம்ப வந்து எப்படி வரும்னு தெரியல, பணியாரம் வந்து அது பழக்கணுமா இல்லை ஆல்ரெடி சீசன்டா எப்படின்னு தெரியலிங்க. ஸோ எல்லாமே வந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே மெயினாக இன்னொரு ஐட்டம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. ஏன்னா எப்போ காளிப்பட்டி கோயிலுக்கு வந்தாலும் கண்டிப்பாக கரும்பு வாங்காமல் போகவே மாட்டோம். அது இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கரும்பே வந்து ரெண்டு வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கரும்பு ஒன்று, இன்னொன்று வந்து நம்ம யூஸ்வலாக வாங்குவோம் இல்லைங்களா அந்த கரும்புங்க. ஸோ நான் வந்து அந்த இன்னொரு கரும்பு டேஸ்ட் பண்ணதே இல்லை. சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேங்க. யூஸ்வலாக வந்து கரும்பு வாங்கும்போது அந்த கணு வந்து பெருசு பெருசாக இருக்க மாதிரி தான் வாங்குவோம். ஏன்னா குட்டி குட்டியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாயிண்ட்டாக இருக்கு இல்லைங்களா, அது வந்து கடிக்கவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஸோ யூஸ்வலாக அந்த பெருசு பெருசாக இருக்கிறதா வாங்குவோம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து இரநூறுபா அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒன்று அதில் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோங்க. பட் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சல்லுன்னு தான் இருந்தது. கரும்பு பார்க்கும்போது அவ்வளோ ஹெல்த்தியாக சூப்பராக இருந்த மாதிரி இருந்தது. டேஸ்ட் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. வெயிலுக்கா இல்லை என்னன்னு தெரியல. சரி ஆசைப்பட்டதுக்கு வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துங்க காளிப்பட்டியில் இன்னொரு ஃபேமஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தை வந்து இருக்குங்க. ஒரு ஒரு வருஷமும் அந்த காளிப்பட்டி தேரப்ப மாட்டு சந்தை இருக்குங்க. அந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு சந்தைக்கு வந்துங்க மாடு விற்கிறவங்களாம் வந்து ஜே ஜேன்னு வந்துருவாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் நான் இது வரைக்கும் அந்த மாட்டு சந்தை நான் பார்த்ததே இல்லைங்க. என்னோட தாத்தா காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே வந்து ரெகுலராக வந்து காளிப்பட்டி கோயில் தேர் அப்படின்னாவே இங்கே வந்துருவாங்க, டெய்லியுமே வந்துருவாங்க அதை பார்க்கறதுக்கு. ஸோ எனக்கு வந்து அது சான்ஸே கிடைக்கல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக போய் பார்க்கணுங்க. ஏன்னா நான் வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் வந்திருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ மாட்டு சந்தையெல்லாம் எதுவுமே இல்லைங்க, என்னால் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் இந்த கிட்ஸ் எல்லாம் என்கேஜ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஜெயிண்ட் வீலு, நிறைய இந்த கிட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல இருக்குது. ஈவினிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்லாம் போட்டு பயங்கர சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஐட்டமில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு அந்த மூக்குநாங்கயிறு சாட்டையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த எல்லா ஆக்சசரிஸுமே இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு சைடு தான் வச்சுருந்தாங்க. நான் மாடு சந்தை இருக்குதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். பட் அதெல்லாம் இல்லைங்க. சரி இதெல்லாம் மட்டும் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்தாச்சுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னா இந்த ரோசஸ்லாம் வாங்கியிருந்தேங்க. இது ஃபுல்லாகவே டெக்கரேட்டிவ் ரோசஸ் தான். ஒரு ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ சொல்லியிருந்தாங்க. அது ஒரு பத்து ரோஸ் வாங்கிட்டுங்க. அப்புறம் இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸுங்க. இது வந்து கிளிப்பில் நம்ம அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் முடியிலேயே. அதுக்கப்புறம் குட்டி குட்டி டாய்ஸுங்க. அடியில் இருக்கிற அந்த பிளேட் இருக்கு இல்லைங்களா, ஜெர்மன் சில்வர் பிளேட் மாதிரியே இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்க. ஸோ அது வந்து ஒரு ரெண்டு பிளேட் வாங்கியிருந்தேன். இது வந்து பிளாஸ்டிக் தாங்க.
ஸோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி டாய்ஸுங்க, ஸ்பைடர்மேனு, அதுக்கப்புறம் தம்பி பையன் இருக்கான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவனுக்கு தான் சின்ன சின்ன பொம்மையெல்லாம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழை இலையில பிளேட் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அதுவுமே ஒரு குட்டி பிளேட் வாங்கிக்கிட்டேங்க. பூலாம் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ரெண்டு பீங்கான் ஜார் வாங்கியிருந்தேங்க, உப்பெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக சின்ன சைஸை தாங்க வாங்கியிருந்தேன், தூள் உப்பு போடுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்டி வாங்கியிருந்தேங்க. சட்டி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் சட்டி இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த சட்டி தான் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாக சட்டி வந்து வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருந்தது. ஸோ அது கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கிட்டேங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்டி வாங்கும்போது ஒரே ஒரு மண் விளக்கு வச்சு தாங்க கொடுப்பாங்க, வெறும் ஒத்த சட்டியாக கொடுக்க மாட்டாங்க போல இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு மண் விளக்கு வச்சு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வாங்கிட்டு குட்டி குட்டி பேண்டு, ஸ்டிக்கர்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வாங்கியாச்சுங்க. அப்புறம் கரும்புமே வாங்கியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காளிப்பட்டி தேர் வந்து அமோகமாக போச்சுன்னு தான் சொல்லணும். உங்களுக்குமே இந்த vlog வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துங்க ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.